ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா M R B pharmacist எக்ஸாமில் கேட்கப்படக்கூடிய தமிழ் தகுதி தேர்வில் கேட்கப்படக்கூடிய முக்கியமான இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸாக தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கிறிஸ்தவ கம்பர் என அழைக்கப்படுபவர் யார்? கிறிஸ்தவ கம்பர் என அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை H A Krishnapillai. Second question, பெயர் சொற்கள் எத்தனை வகைப்படும்? பெயர் சொற்கள் எத்தனை வகைப்படும்? சரியான விடை ஆறு. மூணாவது கொஸ்டின், தமிழில் தோன்றிய முதல் உலா எது? தமிழில் தோன்றிய முதல் உலா எது? சரியான விடை திரு கைலாய நாய ஞான உலா. ஃபோர்த் கொஸ்டின், உலகப் பொதுமறை என அழைக்கப்படும் நூல் எது? உலகப் பொதுமறை என அழைக்கப்படும் நூல் எது? சரியான விடை திருக்குறள். ஐந்தாவது கொஸ்டின், விரல்கள் பத்தும் மூலதனம் என கூறியவர் யார்? விரல்கள் பத்தும் மூலதனம் என கூறியவர் யார்? சரியான விடை தாரா பாரதி. ஆறாவது கொஸ்டின், குழந்தை கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? குழந்தை கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை ஆ லா வள்ளியப்பா. ஏழாவது கொஸ்டின், முல்லை திணைக்குரிய தெய்வம் எது? முல்லை திணைக்குரிய தெய்வம் எது? சரியான விடை திருமால். எட்டாவது கொஸ்டின், மணலும் மணல் சார்ந்த இடமும் டேஸ் என அழைக்கப்படுகிறது. மணலும் மணல் சார்ந்த இடமும் டேஸ் என அழைக்கப்படுகிறது. சரியான விடை பாலை. ஒன்பதாவது கொஸ்டின், திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் எது? திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் எது? சரியான விடை திருவள்ளுவ மாலை. பத்தாவது கொஸ்டின், புகழ்வது போல் பழிப்பதும் பழிப்பது போல் புகழ்வதும் டேஸ் ஆகும். புகழ்வது போல் பழிப்பதும் பழிப்பது போல் புகழ்வதும் டேஸ் ஆகும். சரியான விடை வஞ்ச புகழ்ச்சி அணி. பதினொன்னாவது கொஸ்டின், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் யார்? வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் யார்? சரியான விடை பாரதிதாசன். பன்னெண்டாவது கொஸ்டின், உவமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் என்ன? உவமை கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் என்ன? சரியான விடை ராசகோபாலன். பதிமூணாவது கொஸ்டின், பொன்னியின் செல்வன் என்னும் புகழ்பெற்ற நூலை எழுதியவர் யார்? பொன்னியின் செல்வன் என்னும் புகழ்பெற்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை கல்கி.
பதினான்காவது கொஸ்டின், ராமாயணத்தில் சுந்தரன் என்னும் பெயரால் அழைக்கப்பட்டவர் யார்? ராமாயணத்தில் சுந்தரன் என்னும் பெயரால் அழைக்கப்பட்டவர் யார்? சரியான விடை அனுமன். பதினஞ்சாவது கொஸ்டின், எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக அமைந்துள்ள நூல் எது? எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக அமைந்துள்ள நூல் எது? சரியான விடை நற்றிணை. பதினாறாவது கொஸ்டின், பெரிய புராணம் நூலின் ஆசிரியர் யார்? பெரிய புராணம் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை சேக்கிழார். பதினேழாவது கொஸ்டின், நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என கூறியவர் யார்? நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என கூறியவர் யார்? சரியான விடை திரு we Kalyana Sundaram. பதினெட்டாவது கொஸ்டின், ஏறு தழுவுதல் பற்றி கூறும் நூல் எது? ஏறு தழுவுதல் பற்றி கூறும் நூல் எது? சரியான விடை கலித்தொகை. பத்தொன்பதாவது கொஸ்டின், மாதானுபங்கி என அழைக்கப்படுபவர் யார்? மாதானுபங்கி என அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை திருவள்ளுவர். இருபதாவது கொஸ்டின், தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்ற கவிஞர் யார்? தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்ற கவிஞர் யார்? சரியான விடை அப்துல் ரகுமான். இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், தமிழுக்கு கதி என அழைக்கப்பட்ட இரண்டு நூல்கள் எவை? தமிழுக்கு கதி என அழைக்கப்பட்ட இரண்டு நூல்கள் எவை? சரியான விடை கம்பராமாயணம் மற்றும் திருக்குறள். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், புரட்சி முழக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார்? புரட்சி முழக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார்? சரியான விடை சாலை இளந்திரையன். இருபத்தி மூணாவது கொஸ்டின், திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என கூறியவர் யார்? திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என கூறியவர் யார்? சரியான விடை ஔவையார். இருபத்தி நாலாவது கொஸ்டின், பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் யார்? பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் யார்? சரியான விடை தேவநேய பாவாணர். இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், செம்மொழி மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? செம்மொழி மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? சரியான விடை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடைபெற்றது.
இதுபோல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.